ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு வந்து ரெண்டாம் நம்பர் என்னென்னு பின் ரெண்டு பார்ப்போம். அதுக்கு வந்து மூன்று மில்லிமீட்டர் கம்பியும் நாலுலேருந்து அஞ்சு தடிப்புள்ள நூலும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்னென்னு பின் ரெண்டு பார்ப்போம். முதல்ல முடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து நான் இருபத்தொம்பது செயின் பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ வந்து இருபத்தொம்பது செயின் பின்னிட்டேன். ரெண்டாவதுக்குள்ள வந்து ஒன்று ரெண்டு, இந்த ஒன்று ரெண்டு ரெண்டாவதுக்குள்ள வந்து ரெண்டாவதுக்கு ஒன் டபுள் க்ரோஸு பின்னிட்டு அஞ்சு டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். நாங்கள் தனித்தனியாக ஒன்று ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று படி ஒன்று பக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துக்கு மூன்று பக்கத்துக்கு நாலு பக்கத்துக்கு அஞ்சு அஞ்சு டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இப்போ வந்து எட்டு டபுள் க்ரோஸு சேர்த்து பின்ன போகிறேன். ஒண்டா எட்டு டபுள் க்ரோஸு, அதாவது டபுள் ஒன் டபுள் க்ரோஸு பின்னி எடுத்து இப்படியே வச்சுக்கொண்டு எட்டு பின்னணும். ஒன்று பின்னிட்டேன், ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ நீங்கள் வந்து எட்டு பின்னிட்டீங்கன்னு சொன்னால் ஒன்பது நூல் கம்பியில் இருக்கும். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. எட்டு பின்னிட்டீங்கன்னா ஒன்பது நூல் கம்பியில் இருக்கும். இப்படியே எல்லாத்துக்குள்ளாலையும் அப்படியே எடுத்துக்கொண்டு வரணும். எட்டு டபுள் ஒன்றா சேர்த்து பின்னிட்டு இப்போ இனி ஏழு டபுள் க்ரோஸை வந்து பின்ன போகிறேன் தனியாக ஒவ்வொன்று கொண்டு படி. சாரி, இப்போ வந்து ஏழு டபுள் crochet பின்ன போகிறேன். பின்னி கண்டு போய்க்க கலந்து. ஓகே, ஒன்று பக்கத்து இதுக்கு தனித்தனியாக பின்னணும். ஏழு டபுள் crochet. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ வந்து ஏழு டபுள் crochet பின்னிட்டேன். இனி இங்கால வந்து பக்கத்து இதுக்குள்ள ரெண்டு டபுள் crochet பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு. இப்போ வந்து பக்கத்து இருக்க ஒன் டபுள் crochet பின்ன போகிறேன். பக்கத்தில் இருக்க டூ டபுள் crochet பின்ன போகிறேன். மாற்றி மாற்றி two double crochet, one double crochet, two double crochet, one double crochet, two double crochet, one double crochet, two double crochet. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பின்னியாச்சு. நூலை வெட்டிட்டு இப்படி இழுத்துட்டு இந்த நூலை கொண்டு வந்து இழுத்து செருகி விடணும். செருகி போட்டு மிச்சத்தை வெட்டி விட்டீங்கன்னா சரி. இப்போ வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெடி. நீங்கள் வந்து அதை வடிவாக எடுத்து விட்டீங்கன்னா சரி. வந்து லைன் பண்ணி எது துணியில் என்னத்துல தைக்க போகிறீங்களோ அதை கரெக்டாக எடுத்து வடிவாக விட்டுட்டு தைச்சிங்கன்னா சரி. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து மூன்றாம் நம்பர் என்னென்று பின்னுறேன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.